அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த இடத்தில் போய் உட்கார்ந்திருந்தாலே போதும், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஒரு சூட்சம ரகசியத்தை ஏற்கனவே நம்ம சேனலில் நான் பதிவு செய்த ஒரு விஷயத்தை தான் மறுபடியும் இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால் இதே பதிவு நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். ஏற்கனவே கேட்டிருந்தவங்களுமே கூட இன்னொரு முறை கேளுங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, வாட்ஸ்அப்பில் பரிகாரங்களுக்கு ஆலோசனைகள் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எனக்கு என்ன முடிவெடுக்கன்னே தெரியலை, எனக்கு என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணுங்கிறதே எனக்கு தெரியலை, என் வாழ்க்கையில் நான் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகிறேன்னு எனக்கு தெரியலை, என் குடும்ப பிரச்சனைகளை நான் எப்படி தீர்க்க போகிறேன்னு எனக்கு தெரியலை, இதை மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என் பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியலைங்க, எனக்கு எந்த விதமான ஐடியாஸுமே அதுக்கு வரமாட்டேங்குது, அப்படியும் நான் ஏதாவது முயற்சி செஞ்சால் அது கொஞ்சம் தவறாக முடிஞ்சு போயிடுது. இதை மாதிரி நிறைய பேர் நீங்கள் உங்ககிட்ட சொல்லியுமே கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்குமே கூட இது மாதிரி வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். அது சரி செய்யறதுக்கு இந்த இடத்துல போய் உட்கார்ந்திருந்து யோசிங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்க்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் மைண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். இந்த திட்டத்தை சித்ரா பௌர்ணமியிலேருந்து செஞ்சிட்ருக்கிறேன். தொடர்ந்து உங்கள் மேலான ஆதரவை கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். நீங்கள் கொடுக்கும் சிறிய தொகை கூட ஒரு ஏழை வயிற்றின் பசியை ஆற்ற முடியும் என்பதை புரிந்து கொண்டு உதவி செய்ய முன்வாருங்கள். அது மாதிரி உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், கருங்காலி மாலை, ஜெபமணி மாலைகள்லாம் நீங்கள் வாங்க நினைச்சாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், அதை மாதிரி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில், ஆற்றங்கரை ஓரத்தில், கடற்கரை ஓரத்துலலாம் மாலை பொழுதில் பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் உட்காந்துருப்பாங்க. அது மாதிரி கோயிலில் இருக்கக்கூடிய விருட்சம், கோயிலில் எல்லா ஸ்தலத்துலையும் ஒரு விருட்சம் இருக்கும். அந்த மரத்துக்கடியில், பிள்ளையார் கோவிலில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கடியில், அம்பாள் ஆலயத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு கீழே, இது மாதிரி நிறைய கோவில்கள் இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே, குறிப்பாக எல்லா இடங்களையும் பாருங்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அங்கே பெரிய மரங்கள் இருக்கும். அதுக்கு கீழே நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க.
நிறைய பேர் உட்காந்துருக்கிறதுல ஒரு 10 பேரில் ஒரு 8 பேர் வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், கொஞ்ச நேரம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு வந்து உட்காந்துருப்பாங்க. ஒரு 2 பேர் டைம் பாஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நேரம் போட்டோம், வாக்கிங் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு போகலாம், அது மாதிரி உட்காந்துருப்பாங்க. இந்த 8 பேரும் பாருங்களேன், வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக கூட வந்து உட்காந்துருப்பாங்க. ஆனால் மறுபடியும் அதே வீட்டுக்கு தான் போவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க உட்காந்துருக்கும் போது ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மரம் இருக்கணும், ஏதாவது விருட்சம் இருக்கணும், விருட்சத்துக்கு கீழே. அது மாதிரி கடற்கரை ஓரத்தில், கடற்கரை கிட்டலாம் மரம் இருக்குமாங்க? கடற்கரை கிட்ட மரம் இல்லைன்னா கூட அந்த அலைகள் அடித்து வரக்கூடிய இந்த மணல் பக்கத்தில் உட்காந்துக்கலாம். கோயிலில் இருக்கக்கூடிய விருட்சங்கள், அது மாதிரி இப்போ சொன்னேன் இல்லையா, சின்ன சின்ன கோயில்கள் இருக்கும். உங்கள் வீட்டு கார்னரில் ஏதாவது சின்ன சின்ன கோயில்கள் இருக்கக்கூடிய மரங்கள், அந்த மரங்களுக்கு கீழே உட்காந்துருக்கும் போது நாம் நினச்சிருப்போம் இவங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, அப்படியே வாக்கிங் வந்துட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேட்டால் தெரியும், வீட்டில் அன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். மோஸ்ட்லி வந்து அவங்க உட்காந்துருக்கவங்க ரிட்டையர்ட் பர்சன்ஸாக தான் இருப்பாங்க, அதாவது ஓய்வூதியம் பெற்ற வயதானவர்களாகத்தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதன் பிறகு வீட்டுக்கு போவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியும், அவங்களே அதை சிலர் உணர்ந்திருக்க மாட்டாங்க. அவங்க அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கும் போது வீட்டில் கோபப்பட்டுட்டு வந்திருந்தாங்கனாலோ அல்லது ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாலோ உட்காந்துருக்கும் போது அந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாகும், மனம் அமைதியாகும், குழப்பங்கள் நீங்கும், உங்கள் பிரச்சனைகளை நீங்களே சமாளிக்கக்கூடிய தகுதி உயரும். அதுக்கு பிறகுதான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. ஒரு சிலர் 10 நிமிஷம், ஒரு சிலர் 20 நிமிஷம், ஒரு சிலர் அரை மணி நேரம் இதை மாதிரி உட்காந்துருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை தாண்டி இன்னொரு இடம் இருக்குது, சிவன் கோயிலில் தியானம் செய்யக்கூடிய இடம். சிவதியானம் பண்ணுவாங்க உட்காந்து சில இடங்கள்ல. சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா கோயிலே பார்த்தீங்கன்னா நிறைய நந்தவனம் இருக்கும், செடி கொடிகள் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல உட்காந்து நிறைய பேர் வந்து சிவதியானம் பண்ணுவாங்க. இந்த இடங்கள்ல இப்போ நான் சொன்ன இடங்கள்ல ரொம்ப குழப்பத்தோடு முடிவெடுக்க முடியாமல் இருக்கீங்களா, இந்த இடத்துல போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இருந்துட்டு வாங்க. அது மாதிரி உங்கள் குலதெய்வ கோயிலில் இருக்கக்கூடிய விருட்சத்துக்கு கீழே இந்த இடங்கள்ல போய் உட்கார்ந்து இருந்துட்டு வந்தீங்கனாலே போதுங்க, நீங்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு என்ன முடிவெடுக்கணும்னு உங்களுக்கே வந்து தோண ஆரம்பிக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும். ஆன்மீக ரீதியாகவும் இந்த கோவில்களில் இருக்கக்கூடிய விருட்சங்களுக்கு இருக்கக்கூடிய சக்திகளின் காரணமாக அந்த எண்ணங்கள் வளரும். அறிவியல் ரீதியாகவும் நல்ல ஒரு ஆக்சிஜன் உள்ளே போகும்போது எண்ணங்கள் தூண்டப்பட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்களே முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்குள்ள உண்டாகும் அப்படின்னு நிரூபிக்கவே பட்டிருக்குங்க. இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய வீடியோக்களை என்னால் அப்லோட் பண்ண முடியல. அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை புதிதாக ஆரம்பித்திருக்கேன். அந்த சேனலில் தான் தினம்தோறும் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை பதிவு செய்துட்ருக்கிறேன். அதனால் அந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆடியோ கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு அதை பார்க்க தெரியலனா கூட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த லிங்க்கை அனுப்பி வைக்கிறேன்.
இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம் maha periyava ஆன்மீகம் சேனலையும் பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.